ஹாய் ஆன்டி இன்டியன்ஸ், 2 நாளாக நல்லா கதறிட்டு இருக்கீங்க, கேட்குறதுக்கே பேரானந்தமாக இருக்குது. இன்னொரு ட்விஸ்ட்டு சொல்லவா? வழக்கமாக நாங்கள் சொல்லுவோம்ல, மோடிஜி வந்து கோடு போட்டுட்டு போனால் பின்னாடி வந்து அமித்ஷாவும் அஜித் தோவலும் ரோடு போடுவாங்க அப்படின்னு. எது நடக்கக்கூடாதுன்னு நீங்கள் பயந்துட்டு இருந்தீங்களோ, எது நடந்துரும் அப்படின்ற பீதியில் வந்து மோடியை அமித்ஷா பாஜக ஆர்எஸ்எஸ்னா பிராண்டிட்டு இருந்தீங்களோ, எது நடக்கணும்னு நாங்கள் ரொம்ப காலமாக தவம் இருந்துட்டு இருக்கோமோ அது நடக்கிறதுக்கான எல்லா சமீட்சைகளும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த சந்தோஷத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த காணொலி. மோடிஜி வந்து அங்கே தியானம் பண்ணுறார் அப்படின்ன உடனே அவர் பாட்டில் வந்தோம். அவர் ஒரு ஆன்மீகவாதி, தேசியவாதி. அந்த வகையில் விவேகானந்தருடைய பாறை, அங்கே இருக்கக்கூடிய பகவதி அம்மன் சக்தி பீடம், தானுமாலய சுவாமி கோவில், 3 கடல் சங்கமிக்கக்கூடிய ஒரு புண்ணிய தீரம் அது. அந்த இடத்துல ஒரு ஆன்மீகவாதியாக அவர் வந்து சாமி கும்பிடுறார். அவர் அப்பழுக்கில்லாத ஒரு ஒழுக்க சீலர், ஒரு ரிஷி. அந்த வகையில் அவர் அங்கே தியானம் பண்ணுறார். இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதுக்கே இப்படி விழுந்து பிராண்டி மனு கொடுக்கலாமா, தடுத்து நிறுத்தலாமா, இல்லாத 10 பேர் கூட சேர முடியாத ஒரு கட்சியை கூட்டிகிட்டு போயிட்டு கருப்பு கொடி காட்ட வைக்கலாமான்னு இந்த அலப்பறை பண்ணுறீங்களே, நீங்கள் தலைகீழாக நின்று தண்ணி குடித்தாலும் தடுக்க நிறுத்த முடியாத விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து அணிவகுத்துட்டே வருது. அங்கே வந்து ஒருத்தர் சைலண்ட்டாக தியானம் பண்ணிட்டு போகிறதுக்கு இப்படி விழுந்து பிராண்டுறீங்களே, உங்களுக்கு இன்னும் சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடியவர் ஒருத்தர் நேற்று திருமயம் புதுக்கோட்டை காலபைரவர் கோவிலில் செதறு தேங்காய் போட்டுட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு போயிருக்கார். ஆக்சுவலாக ஏப்ரல் மாதம் இங்கே தேர்தல் பரப்புரைக்காக வந்திருந்த நேரத்திலேயே அவர் அங்கே போக வேண்டியது. அப்போ வந்து நேரமின்மை, சில பாதுகாப்பு காரணங்கள், இதெல்லாம் காரணம் காமிச்சு அந்த நேரத்தில் அந்த பிரயாணம் வந்து தள்ளி வச்சிருந்தாங்க. ஆனால் நேற்று நல்ல ஒரு அஷ்டமி திதியில கால பைரவர், கோட்டை பைரவர் புதுக்கோட்டை திருமயம்ல அமித்ஷா அவர்கள் அங்கே சாமி கும்பிட்டு செதறு தேங்காய் போட்டிருக்கார். நல்லா பாருங்க, உள்நாட்டை பாதுகாக்கக்கூடிய காவலர் அமித்ஷா அவர்கள், ஒட்டுமொத்தமா எல்லையை பாதுகாக்கக்கூடிய இந்த துஷ்ட சக்திகள் கிட்ட இருந்து மக்களுக்கு காவல் கொடுக்கக்கூடிய கோட்டை பைரவர் சாமியை வந்து கும்பிட்டுட்டு போயிருக்கார். ஒரு பைரவர் இன்னொரு பைரவரை பார்த்து நலம் விசாரிக்கிறது, சாமி கும்பிடுறதுன்றது சகஜம் தானே. அந்த மாதிரி பாணியில அவர் வந்து கும்பிட்டு போயிருக்கார். கூட ஐபிஎஸும் போயிருக்கார். வந்த ஒரு சாமி கும்பிட்டுட்டு போயிருந்தா எங்களுக்கு ஒன்றும் அது பெரிய சந்தோஷம் இல்லை. ஏன்னா அவர் எல்லா ஊர்லேயும் போன இடத்துல எல்லாம் சாமி கும்பிடுறதுன்றது எங்களுக்கு வழக்கமான விஷயம்தான். ஆனால் அங்கே சூறக்காய் போட்டுட்டு போனார் பத்தியா, அதோடைய சூட்சமம் என்னன்னு எங்களுக்கு புரியும். இதையெல்லாம் விட இன்னொரு இனிப்பான செய்தி எங்க காதுல தேன் பாஞ்சிட்டு இருக்கு. அஜித் தோவல் இருக்கார் இல்லையா, அவரு தேர்தல் முடிவுக்கு அப்புறம் டெம்பரரியா வந்து சென்னையில முகாமிட போறாராம். இதுக்காக தான் சாமி நாங்க இத்தனை வருஷமா காத்துட்டு இருந்தோம். ஏன்னா எங்களுக்கு நலத்திட்டங்கள் மற்ற விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறதுங்கிறது எல்லாம் தாண்டி இங்க இருக்கக்கூடிய அந்த தேச விரோதிகள், பிரிவினைவாதிகளை ஆட்டம் போட விட்டுட்டு அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்களே, எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்களேன்ற பெரிய வலி எங்களுக்குள்ள இருந்துட்டே இருந்தது. எங்களுடைய மனக்குமுறல் கடவுளுக்கு கேட்டுச்சோ இல்லையோ, மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் கேட்டிருக்கு. இதான் வந்துட்டாங்கல்ல, மோடிஜி வந்து 3 நாள் தியானம் பண்ணிட்டு போறார். உள்துறை அமைச்சகத்தோட கண்காணிப்புக்குள்ள வந்துடுச்சுன்னு உடனே சில அமைப்புகள் எல்லாம் விழுந்து பிரான்றானுங்க. சுற்றுலா பயணிகள் பாதிக்குது, வியாபாரிகள் பாதிக்கிறாங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்றீங்க? உங்களோட உண்மையான பிரச்சனை என்னவா இருந்தது? நீங்க இங்க மறைமுகமா வெளியே வராம நிழல் உலகத்துல நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய மர்மமான விஷயங்கள் எல்லாமே இங்க உள்துறை அமைச்சகத்தோட பார்வை விழுந்தா தப்ப முடியாது, எல்லாம் அவங்க கண்ணுக்கு போயிடும், அப்புறம் நம்ம தப்ப முடியாதுன்ற பயம் தானே. இங்க இருக்கிறவங்கள மிரட்டி மீன் பிடிச்சிடலாம், ஆனா அங்க அவங்க கையில சிக்கினா மீள முடியாது, வேற கிரகத்துல ஓடி ஒளிஞ்சா கூட அஜித் தோவல் விடமாட்டாரு அப்படின்ற பயம் தானே. அந்த பயம் இன்னைக்கு உறுதியாகுது. நாங்க இத்தனை வருஷம் காத்திருந்தது இதுக்காக தான். உண்மையிலேயே மோடிஜி 3வது தடவையா பிரதமராக போறாருங்கிறத விட, தொடர் வெற்றியை பாஜக 3வது தடவையா ஹாட்ரிக்ல ஆட்சி அமைக்க போகுதுங்கிற சந்தோஷத்தை விட பெரிய சந்தோஷம் எங்களுக்கு என்னன்னா, தமிழகத்தை ஸ்பெஷல் கவனம் எடுத்து பார்க்கறதுக்கு அமித்ஷா ரெடி ஆயிட்டார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் வந்து தன் நேரடி கண்காணிப்புக்குள்ள தென் மாநிலங்களை, குறிப்பா தமிழகத்தை கொண்டு வந்துட்டார், இங்க வரப்போறார் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு உண்மையிலேயே பெரிய சந்தோஷம். என்ன ஆட்டம் ஆடுனீங்க? பாகிஸ்தான்லயே பல வருஷம் ஒதுங்கி இருந்து அங்கேயே வந்து எவ்வளோ விஷயங்களை பண்ணிட்டு வந்து இன்னைக்கு உலகம் முழுக்க தேச பாதுகாப்புக்கான யாரும் வல்லரசுகள் கூட நினைச்சு பார்க்க முடியாத விஷயங்கள் எல்லாம் சர்வசாதாரணமா செஞ்சுட்டு இருக்காரு, அவர்கிட்ட வச்சுக்காதீங்கடான்னு சொன்னோம். கேட்டீங்களா? என்ன ஆட்டம் போட்டீங்க? பொதுவா சட்டுன்னு கோவப்பட்டு பட்டுன்னு அடிச்சிடுறவங்களை கூட வந்து நம்பிடலாம், ஆனா பொறுமையா அமைதியா இருக்கவங்க கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொன்னேன். யாராவது கேட்டீங்களா? என்னமோ அவங்க என்னமோ இங்க இருக்கிறவங்களை பார்த்து பயப்படுற மாதிரி உங்க மேலெல்லாம் எந்த நடவடிக்கையுமே எடுக்க முடியாதபடி எல்லாத்துக்கும் அரசியல் சாயம் மதச்சாயம் பூசி ஆடிட்டு இருந்தீங்க. அவங்க நீங்க ஆடுங்கப்பா, நாங்க வந்து இந்த நண்டு சிண்டுக்கெல்லாம் வந்து நாங்க பதில் சொல்ல மாட்டோம் அப்படின்னு உங்களை ஆட விட்டுட்டு இருந்தாங்க. அதோடைய நோக்கம், ஒரு வலைக்குள்ள போய் புகை போட்டா முதல்ல வந்து வெளியே நண்டு சிண்டு எலி பெருச்சாலின்னு வரும், அதையெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. அப்பவே போய் பிடிச்சிட்டா அந்த வலைக்குள்ள பதுங்கி இருக்கிற கருநாகம் உஷாராயிடும், வெளியவே வராது. ஆனா அந்த நண்டு சிண்டு பெருச்சாளி எல்லாம் எலி எகிரி குதிச்சு எம்பி குதிக்கும் போது அமைதியா வேடிக்கை பார்த்து கண்டுக்காமையே இருந்தோம்னா அந்த தைரியத்துல அந்த கருநாகம் வெளியே வரும். அப்ப வந்து அதை அடிச்சு பிடிப்பாங்க. இந்த டெக்னிக்கை தான் அவங்க பயன்படுத்திட்டு அமைதியா இருந்தாங்க. நாங்களும் எவ்வளோ தடவை சொல்லி பார்த்தோம், உஷாரா இருங்கடா, சிக்குனீங்கன்னா அப்புறம் அம்மானாலும் முடியாது ஐயானாலும் முடியாதுன்னு. நீங்க கேட்கல. ஒரு விபத்து நடந்தது இப்ப, அப்பவே நடக்க வேண்டிய விஷயம் இது, இனி கண்டிப்பா நடக்கும், தாமதிக்க மாட்டாங்கன்னு நினைச்சோம். ஆனா எதிர்வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் அந்த நேரத்துல சர்வதேச அளவுல பல சதிகள் நடக்கும், நாட்டுல வந்து நாச வேலையை பண்ணி அது மூலமா மக்களுக்கு வந்து ஒரு அச்சத்தை விளைக்கிறதுக்கு நிறைய சதிகள் நடக்குங்கிறதுனால நாட்டு முழுக்க வந்து பாதுகாப்பு, உலகம் முழுக்க கண்காணிப்பை கவனப்படுத்த வேண்டிய கடமை இருந்ததால இவ்வளவு காலம் பொறுமை காத்தாங்க. இப்போ நடக்க வேண்டியதெல்லாம் இனி தானா நல்லபடியா நடக்கும். இந்த மண்ணில் பிறந்து வளர்ந்துட்டு இந்த சட்டத்தை, இந்த இறையாண்மையை மதிக்க மாட்டேன்னு நீங்கள் ஆடின ஒவ்வொரு ஆட்டத்துக்கும், உங்களால் இந்த தேசம் அனுபவித்த ஒவ்வொரு இழப்புக்கும் இனி பதிலடி கிடைக்கும். உங்களுடைய கர்மா அமித்ஷா, ஆஜித் தோவல்ன்ற வடிவத்தில் வந்துட்டு இருக்கு. பதில் சொல்ல தயாரா இருங்க. பாரத் மாதா கி ஜெய்.